சீட்டு முறைமை மூலம் சேர்ந்திருக்கின்ற பணம் தற்போது வரை அது கையில் கிடைக்காத நிலையில் அந்த பணத்திற்கு ஸகாத் கொடுக்க வேண்டுமா என்றொரு கேள்வியும், ஸகாத் மூலம் செய்ய வேண்டிய காரியங்களில் ஒன்று ஒரு மனிதரது ஒரு தடவைக்குரிய ஸகாத் மூலம் செய்ய முடியாத நிலையில் இரண்டு வருட ஜக்காத்தை கொண்டு அதனை செய்ய முடியுமா என ஸகாத் பற்றி இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. சீட்டு முறைமை உட்பட எந்த ஒரு வழியாக இருந்தாலும் ஆகுமான முறையில் உழைக்கப்பட்ட பணம், ஒட்டுமொத்த பணமும் அல்லது பணத்திற்கு பகரமாக தங்கம் என்பதே அடிப்படை பணமாகும். தங்கம் பணம் ஒன்று சேர்ந்து ஏறக்குறைய பத்து பவுன் அளவிற்கு அல்லது அதற்கு மேலதிகமாக ஒரு வருடம் ஒரு வருடம் பணம் இருக்கும் என்றிருந்தால், நகை இருக்கும் என்றிருந்தால், இந்த இரண்டும் சேர்ந்து அந்த அளவை அடையும் என்றிருந்தால் அதற்கு ஸகாத் கொடுக்க வேண்டும். எனவே சீட்டு முறைமை மூலம் சேகரிக்கப்படுகின்ற பணம் எந்த அளவு தொகை ஒரு வருட காலமாக சேர்ந்திருக்கின்றதோ அதனை எம்மிடம் இருக்கும் நகை பணம் இவற்றை ஒன்று சேர்ந்து மொத்த பெறுமதி பத்து பவுன் அல்லது அதற்கு மேலதிகமாக இருந்தால் கண்டிப்பாக சீட்டு முறைமை மூலம் சேகரிக்கப்பட்ட அந்த பணத்திற்கும் சேர்த்து ஸகாத் கொடுக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இவை பத்து பவுன் அளவிற்கு அல்லது அதற்கு மேலதிகமாக இல்லை என்றால் அவர் மீது ஸகாத் கடமையாக மாட்டாது. சீட்டு முறைமை மூலம் சேகரிக்கப்பட்ட அந்த பணத்திற்கு அவர் அந்த நிலையிலே ஸகாத் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அதே போன்று ஒரு மனிதர் ஸகாத் மூலம் செய்யப்படுகின்ற காரியங்களில் ஒன்றை செய்வதற்கு ஒரு தடவைக்குரிய அவரது ஜக்காத்துடைய பணம் போதவில்லை என்றால் இரண்டு மூன்று தடவைகளுக்குரிய பணத்தை கொண்டு அந்த செயலை செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம். ஸகாத் மூலம் பெறப்படுகின்ற பணம் ஒரே தடவையிலே உடனடியாக செலவு செய்யப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய முறை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இங்கே ஒரு விடயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் ஒன்றுபட்ட சுவனம் செல்லும் ஒரு ஜமாஅத்தாக இருந்தார்கள். எனவே தனி மனிதர்கள் ஸகாத் கொடுக்கின்ற நிலைமை கிடையாது, அது இஸ்லாமிய முறைமை கிடையாது. ஜக்காத்துல் ஃபித்ர் எனப்படக்கூடிய நோன்பு பிடித்து நாம் கொடுக்கின்ற ஜக்காத்தை கூட முஸ்லிம்களுடைய தலைவரிடம் அவரால் நிர்வகிக்கப்படும் திரைசேரி பைத்துல் மால் என்று கூறப்படும் பைத்துல் மாலிலே ஒப்படைக்க வேண்டும். முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த வசதி படைத்தவர்களின் ஜக்காத்தும் ஒன்று சேருகின்ற போது அதன் மூலம் சமூகத்தில் உள்ள ஏழ்மையை விரட்டி தேவையுடையவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி இப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இஸ்லாம் தந்திருக்கின்ற மிகச்சிறந்த பொருளாதார அமைப்பு முறைதான் இந்த ஸகாத் முறைமையாகும். எனவே இவ்வாறு ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் வசதி படைத்தவர்களிடம் ஜக்காத்தை சேகரிக்கின்ற போது ஒரே தடவையிலே மிகப்பெரிய ஒரு பொருளாதார எழுச்சியை ஏற்படுத்த முடியும். எப்படியோ இன்று மிக பெரும்பாலானவர்கள் தனித்தனியாக ஸகாத் கொடுக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவேதான் ஒரு பெரிய செலவீனத்தை ஒரு தனி மனிதருடைய ஒரே தடவையிலான ஜக்காத்தினால் செய்ய முடியாது இருக்கின்றது. எப்படியோ இஸ்லாமிய முறையிலே இவ்வாறு ஸகாத் ஒன்று சேர்க்கப்பட்டு எங்கெங்கு எப்படி செலவு செய்ய வேண்டுமோ ஒரே தடவையிலே அனைத்தையும் செலவு செய்து முடிய வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. பல வருடங்களாக சேகரிக்கப்படுகின்ற பணத்தை கொண்டு எங்கெல்லாம் எப்போது யார் யாருக்கு செலவு செய்ய வேண்டுமோ அந்த முறையில் செலவு செய்யலாம். ஒரே தடவையிலே பெறப்பட்ட ஜக்காத்தை ஒரே தடவையிலே கொடுத்து முடிக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது.